Vikram வந்து இதில் ஒரு போலீஸா இல்லை ஒரு மதுரை பேஸ்டு கேங்ஸ்டரா?
வேணாண்டா, பேசாம போயிரு, அதான் உனக்கு நல்லது.
ஃபர்ஸ்ட் பார்ட்டோட ப்ரீ ப்ரொடக்ஷனே ஸ்டார்ட் ஆகல, அதுக்குள்ள செகண்ட் பார்ட்டை ரிலீஸ் பண்றாரு டைரக்டர். என்ன ரீசன்? The most versatile ஆக்டர்னு பேர் எடுத்த chiyaan vikram தன்னுடைய 62வது ஃபிலிம்ல ஒரு மிகப்பெரிய ஹிட் கொடுப்பாரா? ஸோ இந்த மாதிரி பலதரப்பட்ட கேள்விகள்லாம் வீரா தீரா சூரா இந்த பர்டிகுலர் டீசர் ஒரு 1 நிமிஷம் 47 செகண்ட் இருக்க இந்த டீசருக்கு நிறைய கேள்விகள் எழுந்திருக்கு. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு டிஃப்ரெண்ட்டான காம்பினேஷன். இந்த சைடில் vikram, ஆல்ரெடி தங்கலான்லேருந்து வந்த vikram. ஸோ இந்த சைடில் பார்த்தீங்கன்னா எஸ்யூ அருண்குமார், டிஃப்ரெண்ட் ஜேர்னர் மூவிஸை கொடுத்த எஸ்யூ அருண்குமார். ஸோ இவங்களோட காம்போ எந்த அளவுக்கு டெட்லியாக இருக்க போகுது அப்படின்றது தான் தமிழ் ரசிகர்கள் எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. ஸோ இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வீரா தீரா சூரா இந்த படத்தோட டீசர் டீகோடிங் தான் பார்க்க போறோம். ஸோ இந்த மாதிரி சினிமா அப்டேட்ஸ் மட்டும் இல்லாமல் வேர்ல்டு லெவலில் நடக்கிற நிறைய பொலிட்டிக்கல் அப்டேட்ஸ், இன்ஃப்ளூயன்சர் சீரியஸ்லாம் நீங்கள் ரெகுலராக பார்க்கணும், இல்லை டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் சீரியஸஸ்லாம் நீங்கள் ரெகுலராக உங்களுக்கு வந்து ரீச் ஆகணும்னு நினச்சிங்கன்னா நம்ம Sarakku Rail சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த படத்தோட கேஸ்ட் அண்ட் க்ரூ அப்படின்னு பார்த்தோம்னா vikram, chiyaan vikram அவர் ஃபர்ஸ்ட் ஆப்வியஸா, அடுத்ததான் வந்து துஷாரா, எஸ்ஜே சூர்யா, சுராஜ், சித்திக் மலையாள ஆக்டர். ஸோ இவங்கெல்லாம் வந்து காம்போவாக போட்டிருக்காங்க. முக்கியமாக இந்த படத்தோட ஒரு பேக் போனாக நான் பார்க்கறது, ஏன்னா நீங்கள் கூட பார்க்கலாம், ஜிவி பிரகாஷ். இவங்க எல்லாரையும் வந்து கட்டி காப்பாற்றி ஒரு கேப்டனா ஷிப்பை வந்து நிலநிறுத்தி தூக்கிட்டு போகிறது யாருன்னு பார்த்தீங்கன்னா எஸ்யூ அருண்குமார் டேரக்டர். ஸோ இந்த படத்தோட ஓவரால் கேஸ்ட் அண்ட் க்ரூ இதுதான். ஃபர்ஸ்ட் நம்ம டேரக்டர் எஸ்யூ அருண்குமார் என்னென்ன படம்லாம் வந்து எடுத்திருக்காருன்னு பார்த்தீங்கன்னா சித்தா, சேதுபதி, பண்ணையாரும் பத்மினியும். சித்தா வந்து தெரியும், அந்த அருவி போல் அந்த துளுவாலே, அவ்வளோதான் முடிஞ்சது. அதாவது ஒரு சின்ன குழந்தைய பேஸ் பண்ணி எடுக்கப்பட்ட ஒரு சப்ஜெக்ட்டு 2 மணி நேரமாக அதை வந்து அப்படியே உங்களால் நிலைநிறுத்தி உட்கார வைக்க முடியும் அப்படின்னு சொல்லி ப்ரூவ் பண்ணவர் அவர். இந்த சைடில் சேதுபதி ஒரு எக்ஸ்ட்ராடனரி போலீஸ் அண்ட் கேங்ஸ்டர். கேங்ஸ்டருக்கும் ஒரு ஈக்குவல் வெயிட்டேஜ் இருக்கும், ஒரு போலீஸ்க்கும் ஒரு ஈக்குவல் வெயிட்டேஜ் இருக்கும். அந்த வெயிட்டேஜை கரெக்டாக பேலன்ஸ் பண்ணி படம் ஃபுல்லாக அந்த நரேஷன் ஆஃப் the story, அந்த போலீஸ்க்கான கெத்து எல்லாமே பயங்கரமாக இருக்கும். அடுத்தது பண்ணையாரும் பத்மினியும். இந்த படம் வந்து குடும்பம் ஒரு 60 வயசு இருக்கவங்களுக்கு கூட ரொம்ப பிடிக்கும். இந்த ரெண்டு சப்ஜெக்ட், இந்த சித்தா மாதிரி சப்ஜெக்ட் எடுத்துட்டீங்கனால சில பேருக்கு வந்து இந்த மாதிரி நடக்கிறவங்களை கொல்லணும் அப்படின்ற மாதிரி ஒரு ஆங்கிள் இருக்கும்.
இந்த சேதுபதி மாதிரி இப்போ ஒரு சப்ஜெக்ட் எடுத்துனா ஒரு அரகண்டான கேரக்டர், ஒரு ஸ்ட்ரிக்டான போலீஸ் ஆஃபீஸர் வெர்சஸ் கேங்ஸ்டர், இதெல்லாம் யூஸ்வலாக இருக்கும். பட் ஒரு காரு, அந்த காரை வச்சு ஒரு ஸ்டோரி, அந்த ரெண்டு கணவன் மனைவிக்குள்ளே நடக்கிற ஒரு அழகான லவ் அந்த வயசுலையும் காட்டும் போது அது எந்த அளவுக்கு காட்டினா திகட்டாது அப்படின்னு சொல்லி அழகாக காட்டியிருப்பார் S U Arunkumar. So he's already won the best director என்னை பொறுத்த வரைக்கும். ஸோ இதுதான் வந்து ஓவராலாக அவர் பண்ணியிருக்கிறது. பட் இந்த வாட்டி வந்து டிஃப்ரெண்ட்டாக ஒருத்தர் அட்டாச் பண்ணியிருக்காரு இதில், அவர் தான் ஜிவி பிரகாஷ். ஜிவி பிரகாஷ் எனக்கு தெரிஞ்சில்ல, அவர் ஹீரோவாக நடித்ததை விட ஆஸ் அ மியூசிக் டைரக்டராக நிறைய படத்தில் இன்னும் பயங்கரமாக அப்டேட் ஆகி அப்டேட் ஆகி போயிட்டே தான் இருக்காரு. அதாவது மியூசிக் அப்டேட் ஆகுதோ இல்லையோ, ஜிவி பிரகாஷ்க்கு மியூசிக் ஏற்ற மாதிரி அப்டேட் ஆகிட்டாரு. அவர் ஒரு இன்டர்வியூவில் கூட சொல்லுவார், நான் நிறைய படிக்கிறேன், படித்து இந்த மியூசிக்கு வந்தேன், ஸோ இந்த ஹார்ட் ஒர்க் வந்து அதனால தான் வெளியில் தெரியுது அப்படின்னுவாரு. உண்மையாலுமே தெரியுதுங்க, அதான் உண்மை. அமரன் படத்தில் சிவகார்த்திகேயன் அப்புறம் சாய் பல்லவி டைரக்டரோட டச் இருந்தாலும் உங்களை எமோஷ்னலாக கனெக்ட் பண்ண வச்ச ஒரு இடம்னு பார்த்தீங்கன்னா மியூசிக். அந்த மியூசிக்கில் அமரன் ஜெயிச்சது. அதில் ஒரு 40% கண்டிப்பாக ஜிவி பிரகாஷை சேரும். ஸோ ஜிவி பிரகாஷை பற்றி ஃபர்தராக நம்ம சொல்ல தேவையில்ல. அடுத்தது சியான் அவர்களோட ஒரு எப்படி சொல்றது, எந்துவான பர்சன், வெர்சடைல் ஆக்டர், இப்படி நிறைய சொல்லிட்டே போகலாம். அவர் வந்து இந்த படத்தில் வீர தீர சூரல அடுத்த ஜேர்னர் பார்க்கலாம். ஏன்னா அவரோட முக்கியமான விஷயம் என்னன்னா, ஒரு ஒரு டைம் ஒரு ஒரு வாட்டி அப்டேட் ஆகிட்டே போயிட்டு இருப்பாரு. அந்த அப்டேட் எப்படி இருக்கும்னா நம்மளே எதிர்பார்க்காதது, என்னப்பா இப்படி ஆயிட்ட, நீயாப்பா இது அப்படின்ற மாதிரி கேட்குற மாதிரி மாறிட்டே இருப்பார் சியானு. ஸோ தங்கலான் அவர் கஷ்டப்பட்டு நடித்த படம் பெருசாக அவருக்கு கிளிக் ஆகலை. இருந்தாலும் அடுத்த படத்தை நோக்கி அவரோட கிவ் your hard work, நீ கொடுத்துட்டே இரு, கண்டிப்பாக ஒரு நாள் பயங்கரமாக நீ வந்து மேலே வந்துடுவேன்னா அவர் ஆல்ரெடி வந்துட்டாரு. பட் அந்த ஒரு ஹிட் இருக்குல்ல, ஒரு பயங்கரமான ஹிட்டு கிடைக்கும்னு அது ரொம்ப நாள் ஆகுது சியான் விக்ரம்க்கு. ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் அவருக்கு இந்த படம் ஹிட் ஆகணும், ஓகேவா. அடுத்தது துஷாரா. துஷாராவை பற்றி சொல்லணும்னா நிறைய சொல்லிட்டே போகலாம். இந்த இயர் வந்து துஷாரா இயர். ஆஸ் அ ஹீரோயினாக அவங்க சூஸ் பண்ணுற சப்ஜெக்ட்டு அவங்களுக்கு ஓரியன்டாக இருக்கும் அப்படின்றதுல வந்து அவங்களுக்கே நிறைய நம்பிக்கை இருக்குது. ஏன்னா நீங்கள் வேட்டையன் வந்து ஒரே ஒரு கரு தான் அந்த ஸ்டோரி, ஒரு உண்மையான பேஸ் பண்ண ஒரு ஸ்டோரி. அந்த ஸ்டோரியில் அந்த பர்டிகுலர் சீனுக்காக தான் மொத்த ஸ்டோரியுமே எல்லாருமே டிரைவ் ஆகிட்டு இருப்பாங்க, எல்லாருமே ட்ராவல் ஆகிட்டு இருப்பாங்க. ஸோ அந்த கருவை சூஸ் பண்ணி அவங்கள வந்து ஒரு சென்டர் ஆஃப் அட்ராக்ஷன் அப்படின்னு தெரிஞ்சு அந்த படத்தை சூஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இதெல்லாம் வந்து துஷாராவோட ஹைலைட்ஸ். இப்போ வந்து நம்ம டீசர் டீகோடிங்குள்ளே போகிறோம். எடுத்தோடனே ஃபர்ஸ்ட் எடுத்தோடனே நம்ம chiyaan vikram அவர்களுக்கு வந்து ஒரு மளிகை கடை.
மளிகை கடையில் வந்து ஏதோ ஒரு வியாபாரம் செய்தவர், அவர் பொண்ணு வந்து மடியில் படுக்க வச்சிருக்காரு. ஸோ சீனில் ஃபர்ஸ்ட்லேயே வந்து கேரக்டர் ரிவீல் ஆயிடுச்சு. ஒரு அப்பா, ஒரு நல்ல அப்பா, அவருக்கு ஒரு பொண்ணு, அடுத்ததாக துஷாரா ஒரு நல்ல மனைவி. ஸோ ஒரு ஆல்ரெடி ஒரு நல்ல ஃபேமிலியில் வந்து இருக்கிற ஒரு நபர். அவர் வந்து இதுக்கு முன்னாடி கேங்ஸ்டராக இருக்காரா, இல்லை இதுக்கு அப்புறம் அவருக்கு ஏதோ பிரச்சனை நடந்து, இல்லை அவர் பொண்ணுக்கு ஏதாவது நடந்து, இல்லை அவரோட ஒய்ஃபுக்கு ஏதாவது நடந்து கேங்ஸ்டராக மாறுறாரா அப்படின்றது தான் எனக்கு தெரிஞ்ச ஸ்டோரியாக இருக்கும். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த ஃபுல் ஸ்டோரி எல்லாமே மதுரையில் தான் ஷூட் பண்ணியிருக்காங்க. It's like Jigarthanda. நம்ம வந்து டிஃபால்ட்டாக ஒரு கேங்ஸ்டர் அப்படின்னா ஃபர்ஸ்ட் நம்மளுக்கு ஸ்ட்ரைக் ஆகுறது வந்து மதுரை. ஸோ அப்படி பார்க்கும்போது டேரக்டர் எஸ்யூ அருண்குமார் வந்து இந்த ப்ராஜெக்டை ஸ்டார்ட் பண்ணும்போதே சொல்லிட்டாரு, இது வந்து நாங்கள் மதுரையை தான் ஷூட் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டாரு. அப்போ வந்து ஒரு கேங்ஸ்டர் ப்ளஸ் ஒரு ஃபேமிலி மேன். பட் நடுவில் வர சப்ஜெக்ட்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா எஸ்ஜே சூர்யா ஒரு திருவிழா சீனு. ஸோ ஒரு நாளில் ஏதோ ஒரு பெரிய குற்றம், அந்த குற்றத்தில் வந்து chiyaan vikram நல்லதுக்காக போராடுறாரா, அந்த குற்றவாளிகளை அழிக்கிறதுக்காக போராடுறாரா, இல்லை அவங்களை சேவ் பண்ணுறதுக்காக போராடுறாரா? ஸோ ஆஸ் அ வந்து ஒரு அஃபீஷியல் கவர்மெண்ட் எம்ப்ளாயியா எஸ்ஜே சூர்யா ஒரு போலீஸ் மேனா அந்த இடத்துல நான் என்ன பண்ண போகிறேன், நான் வந்து யாரை அழிக்க போகிறேன் அப்படின்றது ஒரு போராட்டம் வந்து அந்த திருவிழாவில் இருக்க மாதிரி காமிக்கிறாங்க. ஸோ ஃபைனலாக ஒரு விஷயம் நடக்குது. அவர் வந்து ஒரு பயங்கரமான கேங்ஸ்டர் அப்படின்றது ரிவீல் ஆகிற ஒரு சீன் என்னன்னு பார்த்தீங்கன்னா, கடைசியாக ஒரு வேட்டி கட்டிட்டு ஒரு சீனில் வருவார். அந்த வேட்டி வந்து ரெண்டு சீன் கட் ஆகும். ஒன்று வந்து போலீஸ் பின்னாடி நிற்பாங்க, இன்னொரு இடம் வந்து திருவிழாவில் நிற்கிற மாதிரி. போலீஸ் பின்னாடி நின்று பார்க்குறாங்க அப்படின்னா ஒன்று அவர் குற்றவாளின்னு ஐடென்டிஃபை ஆகிட்டு ஏதோ ஒரு பிரச்சனையில் இருக்கும்போது அவங்க பின்னாடி இருந்து பார்க்குறாங்க. அப்படி இல்லை அப்படின்னா அவரை தொடுறதுக்கு பயப்படுறாங்க. இது ரெண்டே ரெண்டு ஆஸ்பெக்ட் தான். ஸோ அந்த இடத்துல வந்து விக்ரம் வந்து ஒரு பயங்கரமான கேங்ஸ்டர் அப்படின்றது ப்ரூவ் ஆயிடுச்சு. இதெல்லாம் தவிர்த்து படத்தோட முக்கியமான ஹைலைட் என்னன்னா, இது வந்து பாகம் 2, பார்ட் 2, வீரா தீரா சூராவோட பார்ட் 2. அதுலயே போட்டாங்க பார்ட் 2ன்னு. என்னன்னா பார்ட் 1ஓட ப்ரீ ப்ரொடக்ஷனே இன்னும் ஸ்டார்ட் ஆகல, அதுக்கு முன்னாடி பார்ட் 2 ரிலீஸ் பண்ண போறாங்க ஜனவரி 2025. ஸோ எனக்கு ஒரே ஒரு விஷயம் என்ன புரியுதுன்னா, கேங்ஸ்டரு அவரோட ஸ்டோரி இந்த பர்டிகுலர் பார்ட்டை ரிவீல் பண்ண போறாங்க. அவர் ஏன் கேங்ஸ்டர் ஆனாரு அப்படின்றத வந்து வீரா தீரா சூரா பார்ட் 1ல தான் வரப்போகுது அப்படின்றத எஸ்.யு அருண்குமார் வந்து ரொம்ப ரொம்ப தெள்ள தெளிவாக சொல்லிட்டாரு. ஸோ இதெல்லாம் தவிர்த்து உங்களுக்கு ஒரு அடிஷ்னலாக ஒரு இன்ஃபர்மேஷன் தரட்டா? 2016லேயே விஷ்ணு விஷால் வந்து வீரா தீரா சூரா இந்த டைட்டில் கொண்ட ஒரு மூவியை நடிச்சிருக்காரு. பட் அது அப்பயே ட்ராப் ஆனதுனால அந்த ப்ரொடக்ஷன் யூனிட்டும் வந்து இந்த படம் பேரை ரினிவல் பண்ணாதனால இந்த டைட்டில் எஸ்யூ அருண்குமார் எடுத்துக்கிட்டாரு. இது வந்து ஒரு அடிஷ்னல் இன்ஃபர்மேஷன். இதுக்கு ஃபியூச்சருக்கு வந்து டைட்டில் ப்ராப்ளம் வருமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, டைட்டில் ஸ்டார்ட் பண்ணும்போது ப்ராப்ளம் வரல, படம் ரிலீஸ் பண்ணும்போது ப்ராப்ளம் வரதுக்கான சான்சஸ் இருக்கு. So we have to wait and watch. So January 2025 good ugly பேடா, இல்லை சைடில் விடாமுயற்சியா, இல்லை வீரா தீரா சூராவா அப்படின்னு சொல்லி நிறைய குழப்பங்கள் எனக்கே இருக்கு. எடிட்டர் ஏதாவது ஒரு டிஃப்ரெண்டான படம் நீங்களே சொல்லுங்க, நான் போய் பார்க்குறேன். சரி, அதுக்கு முன்னாடி ஸோ உங்களுக்கான கொஸ்டின் என்னன்னா, இந்த வருஷம் படம் ரிலீஸ் பற்றிலாம் நமக்கு தெரிஞ்சிச்சு. எஸ், இந்த சைடில் தல அஜித் அவர்களோட படம், அது மட்டும் இல்லாமல் விக்ரம் அவர்களோட படம். நீங்கள் யார் படத்தை சூஸ் பண்ணி போக போறீங்க ஃபர்ஸ்ட்? ஸோ செகண்ட் கொஸ்டின், விக்ரம்க்கு அந்த தாடி கெட்டப் எல்லாம் சேர்ந்து ஒரு கேங்ஸ்டராக வந்து அவருக்கு சூட் ஆகுமா? அப்படி இல்லை அப்படின்னா விக்ரம் இவ்வளோ நாள் நடித்த அந்த ஒரு வெர்சடைல் ஆக்டர் இல்லை ஒரு ஹார்ட் ஒர்க்கிங் பர்சனாலிட்டிலாம் தாண்டி கொஞ்சம் கன்னிங்காக யோசிச்சு ஸ்டோரி பேஸ்டா இல்லை கோர் பேஸ்டாக மாற்றலாமா? அப்படி மாற்றினா அவருக்கு என்ன மாதிரியான கேரக்டர் சூட் ஆகும் அப்படின்றத மறக்காம கமெண்ட் செக்ஷனில் மென்ஷன் பண்ணுங்க. நீங்க நம்ம அஜித் தலை ஃபேனாக இருந்தாலும் சரி, விக்ரம் ஃபேனாக இருந்தாலும் சரி, விஜய் ஃபேனாக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் சரி, இந்த மாதிரி ரெகுலரான சினிமா அப்டேட்ஸ் மட்டும் இல்லாமல் ட்ரைலர் டீகோடிங், டீசர் டீகோடிங் பற்றிலாம் ரெகுலராக தெரிஞ்சுக்கணும்னு வச்சிங்கன்னா நம்ம Sarakku Rail சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. This Vijay Karthik signing off. Tata, bye bye, see you.